மக்களே பாருங்க, வானத்தில் இருக்கும் நிலா எங்கள் ஆயா பேர் கலா. இப்போ நம்ம கடையில் இருக்கு ஏகப்பட்ட பெலா பெலா பெலா. ஆமாண்டா பாடுறா. பார்த்தீங்களா மக்களே, வாழை மரத்தில் இருக்கும் இலை இப்போ நம்ம கடையில் இருக்கு ஏகப்பட்ட பலா சோலை. பார்த்தீங்களா மக்களே, பலா சோலை வந்து நம்ம ஊர் வந்து பலா சோலை விற்கிறாங்க. எவ்வளோ சேஃப்டியாக விற்கிறாங்க நீங்களே பாருங்க. ஒரு கவர் போட்டு அந்த கவர் உள்ள பலா சோலைலாம் எடுத்து பலா சோலைலாம் எப்படி கவர் உள்ள சேஃப்டியாக வச்சுருக்காங்க பாருங்க. எதுக்காக இப்படி சேஃப்டியாக வச்சுருக்காங்கன்னா, ரோட்டு ஓரத்தில் போகிற வண்டி தூசியோ இல்லை ஈ வந்து மேய்க்கும், அதெல்லாம் நமக்கு உடம்பு கெடுதலாம். அந்த கெடுதலாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் எப்படி சேஃப்டி பண்ணி விற்கிறாங்க பாருங்க. பலாசோலை சூப்பராக இருக்கும். பலாசோலை வந்து மக்களே, இந்த பலாசோலை எவ்வளோன்னு கேட்குறீங்களா? 30 30 60. இந்த பலாசோலையோட ரேட்டு கவரோட 20 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த பலாசோலை வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வாங்கி சாப்பிட்டு வாங்க, இருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு மக்களே பலாசோலை. மக்களே, இது இருக்குது மிஷின் கடை. இதான் நம்ம ஃப்ரெண்டோட கடை. நம்ம ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு சாப்பிட போயிருக்கான். அதனால வந்து நம்ம ஃப்ரெண்டோட கடையில் வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து உட்காந்துருக்கோம். அப்போ தான் சரி கடுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபாய்க்கு பலாசோலை வாங்கினோம். பலாசோலை வந்து சூப்பராக அருமையாக வேறு லெவலில் இருக்குது. மறக்காமல் நீங்கள் என்னைக்காச்சும் இந்த பலாசோலை கடையை பார்த்தீங்கன்னா மறக்காமல் நிப்பாட்டிட்டு ஏதாவது பலாசோலை வாங்கி சாப்பிடுங்க மக்களே. சரியா மக்களே, இந்த பலாசோலை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா மக்களே? மக்களே மறக்காமல் நீங்கள் ரோட்டு ஓரத்தில் போகக்குள்ள எங்கேயாவது இது போல் பலாசோலை கடையை பார்த்தீங்கன்னா மறக்காமல் பலாசோலை வாங்கி சாப்பிடுங்க மக்களே. சரியா மக்களே, பாய்.